எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ஜாலியான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது நாங்கள் மீன் சுட்டு சாப்பிட்ற வீடியோவில் இந்த மாதிரி எங்கள் கரைப்பகுதியில் இருக்கிற ஜென்ஸ் எல்லாம் மீன் பிடிக்க போகும்போது காற்று அதிகமாக இருந்ததுன்னா கடலுக்கு போகாமல் ஆற்றுல சின்னதாக ஒரு வலையை விட்டு கொஞ்சம் மீனை பிடிச்சி காற்று வந்து கம்மியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்காக முகத்துவாரத்தில் வந்து மீனை சுட்டு சாப்பிட்டு கஞ்சி குடிச்சிட்டு வெயிட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
செத்தடா அது. சிறந்த பொறுக்கி என்ற பெயரை பெற்றவர் மிஸ்டர் ஆள் எத்தனை வராங்களே.
எங்கே போடணும்?
இப்போ உள்ளே போகிறாங்க பேச.
இது எப்படி ஒரு ஆயிரம் ரெண்டு அடி வாங்க போற வீடியோ போட்டு எவனை பார்க்க போறான். என்னடா மீன் தூக்கி இங்கே வச்சுக்கிறீங்க? தூக்கினா டேய்.
அந்த காடு.
அவன் மட்டும் தனியா எங்க போய் கடுகு முட்டி சத்தன்றான். கடுப்பாகிக்கிட்ட மாட்டிக்கல.
நான் கூட மாட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அவன் சொல்ல தான் கேட்கணும்.
இங்கே போறியா?
ம், அவ்வளோதான்.
நடுவுலையா?
ஓடுறதில்ல.
ஒயர் நிறைய போட்டு போறான்.
ஓடுறதில்ல.
மீனை தின்றா.
கீழே கீழே கொஞ்சம் போடணும். கீழே போட்டு மேலே போடணும். அதை ரெடி பண்ணிக்கலாம்.
அதுலேயே நெருக்கியா இருக்கக்கூடாது. நெருக்கியா இருக்குன்னா மீன் ஆகாது. எடுத்து கீழே
நேரம் அமைதியா இருங்க.
கீழே இருக்கிற முள்ளுங்க இது போடு. யாரும் சுத்தமாவா?
இல்லை இல்லை, இது கல்லு போட்டுதா?
அது எடுத்தவங்க. இது போடியா, அங்க போட்டு ஓடியா.
எல்லா மீன் எடுத்து வந்தீங்களா?
பாதி போட்டில் வச்சாச்சு.
போட்டு வச்சாங்க. போய் நீ தனியாக குழம்பு வச்சு.
முள்ளு போடலாம் சைடில். இது போடுங்க.
மண்ணுக்குதுப்பா.
பரவாயில்ல, போடு.
இன்னும் சைடில் கொஞ்சம் பிட்டு போட்டுக்கண்டா. இதை அடிக்கணும் மறுபடியும்.
ஏன் அவ்வளோ
இங்கெல்லாம் மீன் எடுக்கலாம்.
போட்டு ஒரு கண்ணு பாருங்க.
போட்டு
இல்லை, இந்த போட்டு ஆச்சும் போயிட்டு போகுதுன்றா. அப்படிதான்டா.
ம், போடு கில்பா போடு.
அது முள்ளத்து மேலே அடுக்க.
காத்து.
முள்ளத்து அடிக்க செட்டி போடு.
செத்தெல்லாம் மிச்சம் போட்டுருந்தா பையன். எவ்வளோ சேர்த்துற பையன்?
சத்து மொத்தம்
நல்லா ஜப சேத்தன் சத்தம் அதிகமே.
அவன் தான் ஃபர்ஸ்ட் போடுறீங்க.
அவன் தான் போகிறது.
முள்ளு போடு, மேலே போட்டு.
எப்பவும்
ஆ போடு.
போடு போடு, மேலே போடு.
காற்று இல்லாததுக்கு எல்லாம் பார்த்தா கொளுத்தி விடணும்.
ஏறி அப்புறம் நெருப்பாயிடு போடு.
நீ வைத்து போட்டு இப்போ.
இப்படி எதுவும் முட்டு குடியா?
காத்து விடுங்க. நான் ஒரு பக்கம் கொல்லி வைக்கா.
ஆ, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இந்த பக்கம் காத்து விட்டாலே இந்த காத்து எரியும். வா, இப்படி இந்த பக்கம் வா.
கேப் விடு, கேப் விடு.
கலையா கலையா.
உட்கார முடியாது நான். வெயில் அது மாதிரி வெயில், சரியான வெயில்.
கீழே இருந்து வெட்டியா பட்டியா?
இந்த பக்கம் சட்டியே போடல.
முள்ளெல்லாம் போடாதீங்க.
இதோ, இந்த பக்கம், இந்த பக்கம்
ஏய், செட்டி காலி காலி பண்ணுங்க.
எத்தனை வந்துச்சு?
கீழே வைங்க.
மதனா வந்துச்சேடா.
அதுவே பைத்தியம்.
ஏய், அந்த செட்டி காலி
அடிக்க முடியாதுப்பா.
நல்ல அனல் தண்ணி வாங்க. ஏன்னா மொத்த டிஃபன் எடுத்துட்டு வந்துட்டு போட்டு இருக்குன்றீங்க. கப்ஸில் இருக்குதா? கப்ஸில் இருந்தா எடுக்க போகுது. எங்க சுரேஷ் மட்டும் தனியா இருக்கு. போதும் விடு. ரெண்டு அண்டா, ரெண்டு அண்டா தனியா இருக்குது. ஏய், பின்னாடி தலை வேவல்ரா.
ரொம்ப வந்து
எந்துடா இது? முன்னாடி பரிச்சுன்னு போயினே என்ன பின்னாடி அது பரிச்சுன்னு போயினே சொன்னேன். முன்மீன் பறிச்சு. ஆனா தலை தான் வேவாது.
பொங்கல் வேலை
அது அந்த
தலையும் வேவாது, சனியும் வேவாது. லேட்டா ரெண்டாவது போனா, ரெண்டாவது போறது தான் வேகும்.
சேனமென்றா இது வேவதா?
சென மீன் சென வேவாது.
கேட்டு போய்
வச்சதும் போய் அப்படியே பற்றி நேரு.
அம்மா.
அடாவா அடா, என்ன மீன் மாறுமா?
ஜபுஷ்ணா, இவ்வளோ நீட்டு கழிச்சு என்ன பண்ண போற?
ரேடியோ எடுத்துக்கிறாரு திட்டுறேன்.
மீன் கையில எடுத்து மாத்து.
அதை புட்டு வேணா புட்டுன்னு வந்துடும்.
கையே
ஒண்ணு மீன் சுட்டு.
இல்ல.
காலி அனல்ல போடு.
அப்படியே பாடு காட்டணும் நீ.
சுட்டு சாப்பிட்டு.
பின்னாடி போட்டது ஏரியா.
பாடு காட்ட அவன் தான் இல்ல சொல்லிட்டானே இங்க.
கையை கிட்ட எடுத்து.
யாரும் போகல.
ஏய், முள்ளு போடாத.
போகாதீங்க.
சவுக்கும் பேத்து மச்சான்.
நீ எதுன சொல்ல?
சாப்பிடுங்க பார்த்து.
பெரும் மனுஷன் பேச்சு கேட்கவே மாட்டாங்கப்பா.
தலை வேவாது, சென வேவாது.
ஏ ஏ யோ, நல்லா திருப்பு நீ. அது திருப்பி தான் விஷயம். அது திருப்புன்னு திருப்பியா நீ? உச்சி உள்ள விட்டு இப்படி திருப்பணும். கை என்ன பண்ணுதா? இப்படி எட்டவா நீ?
கையிலையா?
ஆமா.
நெருப்புலையா?
நீ ஓரம் போயா.
அப்ப திருப்பலாம் யார் தான்ப்பா?
சொல்றோமே, இந்த மாதிரிலாம் கிடையாது. நெருப்புல போட்டா ரெண்டு பக்கமும் உடனே வந்து முள்ளு மேல அடுக்கணும். முள்ளு மேல அடுக்குனா ரெண்டு பக்கமும் வந்துடும்.
நாங்களே எப்படி சொல்றோம், ஒரு கோட்டிங் போட்டு ரெண்டாவது கோட்டிங்.
ஒரே கோட்டிங்ல முடிச்சணும் வேலையை.
மண்ணில போய்
ஏன் திருப்பம் ராஜா தின்னுட்டேன்.
இதுல கையை வச்ச குச்சி எடுத்து குத்திடுவேன்.
வா, போய் மீன் ஆள் ஒரு ரெண்டு எடுத்துன்னு வரேன். வேணாம், வேணாம்.
நெருப்பு வச்சுட்டு பாத்துக்கிறியா?
நான் இப்படி பார்த்தா அவன் அப்படி பார்த்தா. செத்தி போடு, செத்தி போடு.
அது ரெண்டு தூக்கி போடு. ஓரம் எங்கே போட்டுடலாம், அவுட்டர்ல எதுனா.
என்னதியா இது?
செத்தி வாரி போடு.
அது உள்ள தூக்கி ஏத்துறேன்.
ஆ, போடு போடு, அப்படியே போடு போடு.
ஏத்து.
அதை முன்ன முன்ன வைக்கிறேன் பாரு.
கரெக்டாக இருக்கு இல்லைங்க.
கூட ஏற்கனவே கூட மாதிரி தான் இருக்கிறாரு.
போடு, தூக்கி போடுன்றானுங்கடா பையங்க.
இன்னொரு கால் பண்ண மீன் இது பண்ண முடியாது.
பெருக்கலாமா அப்படியா?
இதுவா இருக்குதா? இதெல்லாம் நான் பார்த்து இல்லையா?
இப்ப பாத்து.
புது பழக்கம் பாரு.
நெருப்பு கையில் போடாத. இது கொம்பு வச்சுக்கோ.
மீன் மீன் பேருக்கு பின்னாடி இருக்குது. அப்புறம் இன்னொரு கோட்டிங் போடலாம்.
ஆ, மண்ணு.
ஏன்னா அது அப்படிதான் இருக்கும். கண்டு கணக்கே வச்சு.
தூக்கி அடிச்சா?
மண்ணு தான் போடுங்க. தூக்கி வச்சானா மண்ணு போட்டா என்ன கதை இது?
இதெல்லாம் எட்டதான்.
இந்த மீன் தான் வேற கஷ்டமா இருக்கு.
அந்த மீன் குடுக்கல, நானா துண்டுறேன். வியாபாரம் அப்படி பரவாயில்ல.
நான் பாத்துறேன்.
முள்ளு முள்ளு எடுமா. கால் கால் வச்சு முள்ளு.
என்ன என்னதான் எங்கே தான் போகிறேன்?
கஞ்சியை தத்தவளா?
கஞ்சி தந்து எல்லாத்தையும்.
நல்லா இங்கேயே தான் இருக்கும். யார் யார் கஞ்சின்னு பார்த்து எடுத்துங்க. யாரா டிஃபன்.
ஆ, எங்க பூஸ் நீ வாரி மண்ணில் போடு.
சொல்லிட்டோம்.
ஏய், அது பின்னாடி மண்ணோட நோண்டினா அது சதை சதை தான் போகும். அது உருளையா போகிற அண்ணல. இதே எடுத்துக்கோ, இதே எடுத்துக்கோ.
எந்திரிச்சியா?
ஏ, எல்லாமே வந்துருச்சு, எடுங்களா.
வேவாத மீன் எங்க வச்சிரும்பா. அந்த மீனை நீங்க எடுத்துக்க.
ராவாத மீன் அது போட்டு பாங்க போ.
ஏய்.
ஒன்று சின்னது, ஒன்று பெருசு.
டேய், இதே மாதிரி உனக்கு எத்தரவா?
எல்லாம் மொக்க மொக்க ஏத்து நாலு பேருக்கு மண்ணாடா.
பாகத்தை பிரி.
ஏய், நான் ரெண்டு பேரும் எடுத்து, டேய்.
நான் ஒண்ணே ஒண்ணா.
ரெண்டுக்கும் ஒண்ணா இருக்குதா?
எதுடா?
டேய், நீ எத்தனை?
சும்மா சாப்பிடுற போட, நல்லா இருக்கும்டா. டேய், எடுத்துக்கோ போ, சும்மா.
ஆ, சாப்பிட்டு பாரு.
டேய், இங்க பெரிய மீன் ஒண்ணுமே காணுமாடா.
எல்லாம் இது குறைஞ்சு தான் வரும். ரெண்டு பெரிய மீன் சின்ன மீன் எல்லாம் ஒரே மாதிரி அதுதான்.
அப்போனா நான் மூணு மீன் எடுத்துக்கிறேன், சின்ன மீன்.
இப்படி வா.
ஓ.
குச்சியில குத்திக்கிறாங்க பாய் போற வழி.
என்ன மீன் அவ்வளோதானா?
மீன் இல்ல, ஆளுக்கு ரெண்டு மீன் தான் கணக்கு.
அதுவும் இல்லை, மூணு மீனா?
ரெண்டு மீன்.
எல்லாம் பெரிய மீன் இல்லை, சின்ன மீன் எடுத்து போறேன், மூணு மீன்.
ஏடா.
ரெண்டு மீன் எக்ஸ்ட்ரா இருக்குண்டா.
நீ கீழே வைடா.
ஏய், கஞ்சி எடுத்துடா பைத்தியா.
ஓட இருந்து சனியா இருக்காது.
டேய், டிஃபன் வரல. டேய், டிஃபன் இருக்குதா?
தம்பி, அது பக்கத்துல கஞ்சிடுறா. இன்னொன்னு, இன்னொன்னு. அதான், அதான்.
இது என்னுடைய மீன்.
ஜக்குல தண்ணி இருந்தா
ஜக்கு அங்க அதுவோ போயிடுச்சு பின்னாடி.
தூக்கி விட்டாங்களா?
இதோ உங்க பின்னாடி இருக்குது.
நீ வேணான்னு சொன்னு.
நான் சாப்பிட்டேன்.
அதுவும் பாரு, அவன் சாப்பிட்டான்.
அப்படியே மேலே போய் கூட சாப்பிடு.
மச்சான் அந்த மீன் தோக்குது பாரு.
தண்ணி
சனி மீன்.
அங்கே அங்கே போயிடுச்சா?
எல்லாம் சனம் தண்ணி ஊத்தியா?
இல்லை, இது சனை இல்லை, சனை கக்கி.
இருக்குது. சொல்ல நோட் பண்ணி.
நல்லா உரிக்கிறார் பாருப்பா.
சாப்பிட்டு கிளம்பினே இருக்கணும்.
ரெண்டு மீனை சாப்பிட்டு லாஸ்ட் மீனை கஞ்சி குடிக்கிறான். இது என்ன
யாருக்கு தலை?
முள்ளு வைங்க.
மீன் எடுத்து வாயில வைக்கிறார் பாருப்பா.
எல்லாம் போகுது. தலை எப்போ சூடா இருக்கும்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் மீன் வந்துருக்கா. நம்மளுக்கு தான் ஆடுதுன்னு பார்த்தா அங்கேயும் ஆடுது.
என்னடா போயிதா?
எல்லாம் 150 கோட்டை என்ன?
கழுவிட்டு.
மூடி.
இந்தா, இந்தா.
இங்கே போனேண்ணா.
கழுவி அது மூடி.
சென்னை, இதான் சென்னை. இது எங்க பாரு.
தலை சாடாவில் பிரிச்சு தரேன்.
கிருபா கிருபா, என்ன பாடுறா? இதான் சென்னை. சென்னை வீடு எடுக்க சொல்றடா.
அவங்க பேசிப்பாங்க.
முள்ளு வாயில போடுது. ஏற்கனவே ஒன்று போயிட்டு இருக்குது.
அது எப்போ மீன் பண்றா?
யார் நீயா?
சந்திரன் ஒன்று எத்தனை நான் வந்து
ஒரு மூணு அவரா? ஏன் கொத்துட்டு மூணு ஊத்திங்க?
இன்னொன்னு.
ஏண்டா நீங்கள் பெரிய பஸ்ஸாக எடுத்து போனா நான் சின்ன சின்ன மூளை எடுத்து போனேன்.
சின்ன சின்ன மீன் தான். எனக்கு ரெண்டு.